இப்போ அடுத்த காலத்தில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பூச்சியை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னு சொன்னால் வெள்ளை ஈ. அதாவது தென்னையை வந்து பல விதத்தில் அதிகமாக பாதிக்குது இந்த தென்னை வெள்ளை ஈ. இதில் வந்து ஒரு அஞ்சு விதமான வெள்ளை வந்து தென்னையில் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். அது சிபிசிஆரையும் ரெண்டு புதிய வெள்ளையை ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது தவிர அதில் முக்கியமான ஒரு வெள்ளைன்னு சொல்லக்கூடிய ரூகோஸ் வெள்ளை. ரூகோஸ் வெள்ளை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ரிப்போர்ட் பண்ணாங்க. பொள்ளாச்சி பகுதியிலேருந்து தான் முதல்ல ரிப்போர்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் கேரளாலேருந்து ரிப்போர்ட் பண்ணாங்க. அப்போ வெள்ளை ரூகோஸ் வெள்ளை கூட ஒரு பொண்டார்ஸ் நெஸ்டிங் ஒயிட் ஃப்ளை அப்படின்னு பொண்டார்ஸ் வெள்ளைன்னு சொல்லுவாங்க. அப்போ ரூகோஸ் வெள்ளை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், ரெண்டு எம்எம் சைஸ் இருக்கும். பொண்டார்ஸ் வெள்ளை வந்து ஒரு எம்எம் சைஸ் தான், கிட்டத்தட்ட அதனுடைய பகுதி சைஸ்லாம் இருக்கும். ரூகோஸ் வெள்ளை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சிறகுல வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் மாட்லிங்ஸ் இருக்கும். பட் இதில் வந்து சிறகுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எக்ஸ் மார்க்கிங் இருக்கும். அதான் இதோட ரெண்டோட வித்தியாசம். நம்ம வந்து இந்த அந்த பூச்சி வச்சு பார்த்தீங்கன்னா, அந்த வெள்ளையே வச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ வெள்ளை பொதுவாக என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, வெள்ளை வந்து முட்டை இருக்கும், அதனுடைய நிம்ஃபல் ஸ்டேஜ் இருக்கும், இன்னொன்று பெரியமர அடல்ட் இருக்கும். இந்த நாலு ஸ்டேஜ் அதில் இருக்கும். ஓலையுடைய அடிப்பக்கத்துலேருந்து அடிப்புறமாக இருந்து வந்து அதனுடைய சாறை வந்து அது சாப்பிடும். அதான் வெள்ளையுடைய ஒரு முக்கிய மிக முக்கியமான ஒரு அட்டாக்கு. இப்போ வெள்ளை வந்து சாறை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் அதனுடைய எக்ஸ்க்ரீஷன் நிறையவே வரும். நிறைய அது மாதிரி தண்ணி குடிச்சிட்டே இருக்கும். அந்த மாதிரி சாறை குடிச்சிட்டே இருக்கிறனால அந்த சாரெல்லாம் ஒரு நல்ல பகுதியான அந்த சாறு வந்து வெளியே விட்டுரும். அது அது வந்து நம்ம ஹனி டியூ அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஹனி டியூ எங்கே விழுன்னு பார்த்தீங்கன்னா, ஓலை அடிப்பக்கத்தில் சாப்பிடுது பார்த்தீங்களா, கீழ்ப்பகுதியில், அதாவது மற்ற அடுத்த கீழே இருக்கக்கூடிய ஓலையோட மேல் பகுதியில் வந்து அந்த ஹனி டியூ வந்து விழும். அந்த ஹனி டியூ விழும்போது அதுக்கு மேலே வந்து அந்த சூட்டி மோல்டு, இந்த கருப்பு பூஞ்சானம் வந்து வளர்ந்துடும். அப்போ வெள்ளை தாக்குதல் வந்து ரெண்டு விதத்தில் நமக்கு தெரியும். ஒன்று, ஓலையோட அடிப்பக்கத்தில் வந்து வெள்ளை இருக்கும், மற்ற ஓலையுடைய மேல் பகுதியில் வந்து அந்த கருப்பு பூஞ்சானம் வளர்ந்துருக்கும். இது ரெண்டும் தான் அதனுடைய டயக்னோஸ்டிக் ஃபீச்சர். இப்போ இது வந்து எல்லாருக்குமே இந்த ஃபோட்டோசிந்தட்டிக் எஃபிஷியன்சி தென்னைக்கு கம்மியாகிறதுனால எப்போவுமே ஆள் வந்து பயந்துக்கிறாங்க. நார்மலாக இந்த தென்னையுடைய வெள்ளை தாக்குதல் வந்து அதிகமாக பா தெரியக்கூடிய வந்து முதிர்ந்த ஓலையில், அதாவது மெச்சூர்ட் லீஃபில் தான் அதிகமாக இருக்கும். குருத்து ஓலையில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சில வெரைட்டிஸ் வந்து அதிகமாக தாக்கப்படுது. For example C O D, orange, yellow இதெல்லாம் அதிகமாக தாக்கப்படுது. பட் நம்ம நாடன் வெரைட்டி, டபிள்யூசிடி இதில் ஒன்றும் அவ்வளோ தாக்கமும் இல்லை. இப்போ வெள்ளை வந்தோடனே எல்லாருமே பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்க வேண்டியது. தயவு செய்து வெள்ளைக்கு வந்து பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்காதீங்க. அதுதான் ஃபஸ்ட்டு மெசேஜ். வெள்ளைக்கு பூச்சிக்கொல்லி மருந்து அடிச்சிங்கன்னா வெள்ளை கூட இருக்கக்கூடிய ஒரு ஒட்டுண்ணி வந்து செத்து போயிடும். இது வந்து நான் பல விதம் பல விதமான கிளாஸில் வந்து பல விதமான மெசேஜ் சொல்லியிருக்கோம். வெள்ளையை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நல்ல முறைன்னு சொல்லக்கூடியது பூச்சிக்கொல்லியை தவிர்க்க வேண்டும். இதுதான் ஃபஸ்ட்டு டெக் டெக்னாலஜி. ரெண்டாவது டெக்னாலஜியாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதனுடைய மாஸ் ப்ரொடக்ஷன் இதனுடைய ஒட்டுண்ணி என்கார்சியா கூடுலோப்பின்னு சொல்லக்கூடிய அந்த ஒட்டுண்ணி வந்து வெள்ளையை தாக்கி அதை வந்து கட்டுப்படுத்துகிற மாதிரி. அதை தவிர என்கார்சியா டிஸ்பர்ஸாக இருக்குது, எரே விழுங்கிகளாக இருக்கக்கூடிய அப்பர்டோக்ரைஸாக இருக்குது, நம்ம பொறி வண்டுகள் இருக்குது. இதெல்லாமே வெள்ளையை வந்து பிடிச்சி அதை வந்து கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய பூச்சிகள். அப்போ நீங்கள் பூச்சிக்கொல்லி மருந்து வச்சுன்னா இதெல்லாமே செத்து போயிடறதுனால ரொம்ப கவனமாக இருக்கும், அது யூஸ் பண்ணவே கூடாது. ரெண்டாவது, இந்த வெள்ளை தாக்குதலில் மிக முக்கியமான ஒரு விஷயமாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய மேல் பகுதிகளில் அந்த கருப்பு பூஞ்சானம் வரக்கூடியது. அப்போ நாங்கள் சிபிசிஆர்ஐலேருந்து முதல்ல உலகத்துக்கே முதல்ல வந்து இந்த வண்டை வந்து நாங்கள் ரிப்போர்ட் பண்ணோம். இந்த வண்டு என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லியோக்ரினஸ் நீல்கிரியன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வண்டு இந்த தென்னை ஓலையோட மேல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பூஞ்சானத்தை அப்படியே சாப்பிட்றோம். அப்படியே சாப்பிட்டுட்டு மட்டும் இல்லை, தென்னையோடைய கம்ப்ளீட் அந்த பச்சையத்துக்கும் கொண்டு வந்துடும். அது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு ஈகோ சிஸ்டம் சர்வீஸ் ப்ரொவிஷன். அதனால் இந்த வெள்ளையுடைய நிர்வாகத்தில் வந்து நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டியது, இந்த பூஞ்சானத்தை சாப்பிடக்கூடிய மண்டை நம்ம பாதுகாக்கணும். அதோட ஒப்பந்தான் நம்ம வந்து என்கார்சையும் இது ரெண்டையும் பாதுகாத்தாலே நம்மளுடைய பிரச்சனை எங்கே சால்வ் ஆகுது. அதனால் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே வெள்ளையை வந்து கட்டுப்படுத்திருக்கு பல பல வெரைட்டிஸில். எங்கெல்லாம் கட்டுப்படலைன்னு சொன்னால் அங்கே எல்லாமே பூச்சிக்கொல்லி அதிகமாக விளையாடிருக்காங்கன்னு அர்த்தம். அதனால் பூச்சிக்கொல்லியை குறையுங்க. இது வந்து ஒரு டெக்னிக். மூணாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஈக்கலாஜிக்கல் இன்ஜினியரிங் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், ஊடுபயிர் இது மாதிரி பண்ணி அந்த தோட்டத்துலேயும் வெள்ளையுடைய தாக்கம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ நான் முதல்ல சொன்னேன், அதனுடைய காஞ்ச மெச்சூர்ட் லீஃப்லாம் அதிகமாக இருக்கும். அந்த மெச்சூர்ட் லீஃப் போகிறனால ஒரு புதுசாக கொஞ்சம் நல்ல மெச்சூர் லீஃப் ஆகிறது வந்து கொஞ்சம் அதுக்கு தேவையான அளவுக்கு ஊட்டச்சத்து கொடுக்குறது நல்லது. தேவையான முறையில் ஊட்டச்சத்து கொடுக்கணும், இந்த ஒட்டுண்ணிகளில் பராமரிக்கணும். இன் ஜெனரலாக வந்து வெள்ளையை கட்டுப்படுத்துறதுக்காக எல்லோ ஸ்டிக்கி ட்ராப்பு நமக்கு யூஸ் பண்ணணும். இந்த முறைகளை நம்ம கையாண்டுட்டோம்னு சொன்னால் வெள்ளையை வந்து நமக்கு கட்டுப்படுத்தலாம். அதனால் வெள்ளையை பற்றி விவசாயிகள் பயப்பட வேண்டாம். வெள்ளையை வந்து இயற்கையாக கட்டுப்படக்கூடிய டெக்னாலஜிஸ் இயற்கையில் இருக்குது. அதை வந்து இயற்கையை வளர்த்தணும்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து பூச்சா பூச்சிக்கொல்லி மருந்துகளை வந்து தவிர்க்கணும். இது வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணணும்.